ஹலோ காய்ஸ், நான் LRA GAMER பேசுறேன். இன்றைக்கி என்ன பார்க்க போனால் ப்ரோ, அட்வான்ஸ் சர்வரில் செம்ம ஈவெண்ட் விட்டுருக்காங்க. இந்த ஈவெண்ட் நமக்கு கன்ஃபார்ம் வரப்போகுது. ஏன்னா இந்த அப்டேட் வந்து இருபத்தி ஒன்றாந்தேதி அப்டேட் வருது. அப்டேட்டுக்கு அப்புறம் நம்மளுக்கு கன்ஃபார்மாக இந்த பண்டல்லாம் வரப்போகுது ப்ரோ. அதுவும் பண்டலை பாருங்க, தரமாக கொடுத்துருக்கானுங்க. சத்தியமாக சொல்கிறேன், இந்த பண்டல் வந்தால் கன்ஃபார்மாக எடுக்கிறேன் ப்ரோ. ஏன்னா தரமாக இருக்குது பண்டல் பாருங்கள், எஃபெக்ட்லாம் கொடுத்துருக்கானுங்க. லேடி பண்டல் கூட ஒர்த்து ப்ரோ. ரெண்டுமே செம்ம ஒர்த்து, செம்மையாகவே இருக்குது. இந்த நிஞ்சா மாதிரி வச்சுக்கிட்டு செம்மையாக இருக்குல்ல நிஞ்சா காஸ்டியூம். அதுக்கப்புறம் இந்த பண்டலாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, நம்ம சர்வருக்கு கன் ஏற்கனவே வந்து விட்டுருக்கானுங்க. ஆனால் அந்த கட்டான நான் பார்க்கவே இல்லை. செம்மையாக ரெண்டு கலரில் சிவப்பும் ப்ளூவும் வந்து செம்மையாக இருக்குது. அதே மாதிரி அதை மேக் பண்ணி அந்த அப்படியே ஒரு பண்டலே விட்டுருக்கானுங்க. செம்மையாக இருக்குல்ல ப்ரோ. இந்த மாதிரி பண்டல்லாம் வந்தால் யார் யாரெல்லாம் எடுப்பீங்க? இது நமக்கு எப்போ வரும்னு சொல்ல போனால் கன்ஃபார்மாக அப்டேட்டுக்கு அடுத்த நாளே வரும். இல்லைன்னா ஒரு ரெண்டு மூணு நாள் ஒரு வாரம் கழிச்சு வரும். இந்த ஈவெண்ட் இப்போ தான் போயிட்டு இருக்கு, ரன் ஆகி போயிட்டு இருக்கு. நான் ஓப்பனாக சொல்கிறேன் ப்ரோ, இந்த ஈவெண்ட்டை மட்டும் யாரும் தொட்டுக்கிட்டு தொலைஞ்சிடாதீங்க. ஏன் சொல்கிறேன்னா, நான் ஐயாயிரம் டைமண்ட் செலவு பண்ணேன் ப்ரோ. ஐயாயிரம் டைமண்ட் செலவு பண்ணி எடுத்திருக்கேன். மனசே கேட்கல, மனசே வெறுத்து போய் தன்னால் கேமை அழித்து திரும்பியும் ஏற்றி எடுத்தேன் ப்ரோ. அதனால தான் சொல்கிறேன், ஓப்பனாக சொல்கிறேன், இந்த பண்டலை எடுக்கவே எடுக்காதீங்க. அதுக்கப்புறம் ப்ரோ ஏகே இங்கே பாருங்க ப்ரோ, இப்போ இன்னுமே வரப்போகிற ஈவெண்ட் இதுதான் ப்ரோ. இப்படி தான் விட போகிறானுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தோரு டைமண்டுக்கு கன்ஃபார்மாக ஏதாச்சும் ஒரு பண்டல் கிடைக்கும்னு சொல்லி விட்டுருக்காங்க. இதில் வந்து எவ்வளோ விட்டுருக்கானுங்க இந்த சர்வர். நம்ம சர்வருக்கு வந்து புதுசு புதுசாக ஏதாச்சும் பண்டல் தான் விடுவானுங்க. இங்கே பாருங்க, இந்த மாதிரிலாம் நமக்கு விட்டுருந்தானுங்கன்னா நான் ஓப்பனாக சொல்கிறேன், ஆயிரத்தி நூறு டைமண்டுக்கே எடுத்திருப்பேன். இல்லை திடீர்னு ஒம்பது டைமண்டுக்கு லக்கில் கூட நிறையா பேருக்கு விழுந்திருக்கு. இந்த மாதிரி விடவே மாட்டேங்கிறாங்க நம்ம சர்வருக்கு. நம்ம சர்வருக்கு இந்த மாதிரி விட்டு வந்து வருஷக்கணக்காகி போச்சு ப்ரோ. டபுள் விட்டு ரிட்டன் பேக் வரப்போகுது ப்ரோ. அதுவும் ரெட்டும் ப்ளூவும் சேர்ந்து டபுள் விட்டு செம்மையாக இருக்குல்ல ப்ரோ. நான் சத்தியமாக அந்த டபுள் விட்டுலாம் எடுத்து கையில் வச்சிருந்தா இங்கே பாரு ஹாப்பி தீபாவளிடா அந்த மாதிரி தான் இருக்கும். ஓகே கேஸ், பை பை சித்துட்டா. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்க.